NewsNow நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒரு விசேட நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சர்வதேச அன்னையர் தினம் இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அன்னையர் தினம் எனும் பொழுது நமது வாழ்க்கையில் தாய்மார்களுடைய சிறப்புகள், அவர்களுடைய பங்களிப்புகள், அவர்களுடைய தியாகங்களை போற்றும் வகையிலும் பாராட்டும் வகையிலும் உலகளவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விசேட தினமாக அன்னையர் தினம் பார்க்கப்படுகின்றது. அன்னையர் தினம் எனும் சொல்லும் பொழுது பிற மதங்களுக்கிடையில் இந்த தாய்மார்களுடைய சிறப்புகள் பற்றியும் அவர்களுடைய முக்கியத்துவம் பற்றியும் பல விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. இருந்தாலும் இஸ்லாமிய மார்க்கத்தில் அன்னையர் தினம் எவ்வாறு பார்க்கப்படுகின்றது, அவர்களுடைய முக்கியத்துவம் எவ்வாறு காட்டப்படுகின்றது என்பது தொடர்பாக தான் இன்றைய தினம் நாங்கள் கலந்துரையாடவிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றார் வேவல்தனிய அல் ஹஸ்கர் மகா வித்யாலயத்தின் ஆசிரியர் மௌலவி ஷாகுல் ஹமீத் அவர்கள். வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்னையர் தினம் எனும் சொல்லும் பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தில் எவ்வாறு முக்கியத்துவம் வாய்கின்றது, அதாவது ஒரு குழந்தை வளர்ச்சிக்கு தாய் தந்தையம் மிக முக்கிய ஒரு காரணமாக பார்க்கப்படுகின்றது. இருந்தாலும் தந்தையை விட தாய்மார்களுக்கு அதிக கூடிய ஒரு முக்கியத்துவம் இருக்கின்றது. இஸ்லாமிய மார்க்கத்தில் அது எவ்வாறு காட்டப்படுகின்றது?
முதலில் இந்த அன்னையர் தினம் என்பது, சர்வதேச அன்னையர் தினம் என்பது 1908ஆம் ஆண்டு அன்னா ஜார்விஸ் என்ற பெண்மணியினால் ஆரம்பிக்கப்பட்டது அமெரிக்காவிலே. ஏனைய சர்வதேச தினங்கள் ஒரு குறிப்பிட்ட திகதியில் அமைந்தாலும் அன்னையர் தினம் வித்தியாசமாக மே மாதத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை அனுஷ்டிக்கப்படுகிறது. எனவே இந்த வருடம் அது மே 11ஆம் தேதி அமைந்திருக்கிறது. பொதுவாக இஸ்லாம் ஒரு தினத்தை குறித்து எந்த ஒரு விடயத்தையும் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆனாலும் சர்வதேச தினங்கள் பேசுகின்ற விடயங்களை இஸ்லாம் விலாவாரியாக பல இடங்களில் குர்ஆனிலும் இறை தூதர் அவர்களுடைய வாழ்விலும் சொல்லப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம்.
நீங்கள் சொன்னது போல அன்னைக்கு பணி செய்வதன் மூலம் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு முஸ்லிம் சொர்க்கத்தை அடைவார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீர்கள். அதே மாதிரி இந்த தாய்மார்களுடைய சிறப்பு பற்றி அல் குர்ஆன் எவ்வாறு கூறுகின்றது?
அருள்மறை அல் குர்ஆனிலே அன்னையுடைய சிறப்புத்தன்மையை பற்றி பல இடங்களில் பேசுவதை நாங்கள் பார்க்கின்றோம். சூரா 31:14 வவசைனல் இன்சான பிவாலிதை ஹமலத்துஹு உம்முஹு வஹனன் அலா வஹனன் வஃபிசாலுஹு ஃபி ஆமைன் அனிஸ்குர்லி வலி வாலிதைக்க வ இலையல் மசீர். நாங்கள் மனிதனுக்கு அவனுடைய பெற்றோருக்கு நன்றி செலுத்துமாறு கட்டளையிட்டிருந்தோம். அவனுடைய தாய் அவனை கஷ்டத்துக்கு மேல் கஷ்டப்பட்டு பெற்றெடுத்தார். 2 வருடங்கள் வரை அவளுக்கு பால் ஊட்டினார். எனவே எனக்கும் உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்தி வா என்று அருள்மறை பேசுகிறது ஒரு வசனத்திலே. இங்கே தாய் மிக கஷ்டப்பட்டு பெற்றெடுத்ததையும் 2 வருடங்கள் பாலூட்டியதையும் நினைவு கூறி அதற்காக தாய்க்கு நன்றி செலுத்துமாறு இந்த வசனம் பேசுகிறது. இன்னும் ஒரு வசனம் இப்படி சொல்லுகிறது, தாய் கஷ்டப்பட்டு அவளை சுமந்து கஷ்டப்பட்டு அவளை பெற்றெடுத்து பெற்றெடுப்பதற்கும் சுமப்பதற்கும் பாலூட்டுவதற்கும் 30 மாதங்களை செலவழித்திருக்கிறாள் என்று அல் குர்ஆன் அந்த தாயுடைய சிறப்பை, தாயுடைய சிரமத்தை ஞாபகப்படுத்துகிறது. சிரமப்பட்டு பெற்றெடுத்ததை, சிரமப்பட்டு பாலூட்டியதை, 30 மாதங்கள் ஒரு பிள்ளைக்காக தாய் கஷ்டப்பட்டதை அருள்மறை பேசு. இன்னொரு அருள்மறை வசனம் இப்படி சொல்லுகிறது: வகலா ரப்புக அல்லா தாபுது இல்லா இயாஹு வபில் வாலிதைன் இஹ்சான். அல்லாஹு தாலா தன்னையே வணங்கும்படியும் தன்னை அல்லாது வேறு யாரையும் வணங்கக்கூடாதென்றும் பெற்றோருக்கு நன்றி செலுத்துமாறும் கூறிவிட்டு, இம்மா எப்லுகன்ன இந்தக்கல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா பலா தகுல் லஹுமா உஃபின். உன்னுடைய பெற்றோரிலே அன்னை மட்டுமோ அல்லது இரண்டு பேருமோ அல்லது அவர்களில் ஒருவரோ வயோதிப காலத்தில் உன்னிடத்தில் அடைந்தால் அவர்களை சி என்ற வார்த்தையை கூட நீ பேசிவிடக்கூடாது. அந்த வார்த்தையை சொல்லியே குர்ஆன் பேசுகிறது. வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை எந்த சந்தர்ப்பத்திலும் நீங்கள் வெறுக்கக்கூடாது. வகுல் லஹுமா கவுலன் கரீமா, அவர்களுக்கு எப்பொழுதும் சங்கையான மரியாதையான வார்த்தைகளால் நீங்கள் பேச வேண்டும் என்று சொல்லிவிட்டு, வஹஃபல் லஹ்மா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, அவர்களுக்கு மிகவும் பணிவோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். வகுல் லஹ்மா கவுலன் கரீமா, மகத்தான கண்ணியமான வார்த்தைகளால் பேசுங்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவா, சிறிய வயதிலே அவர்கள் என்னை எவ்வாறு வளர்த்தெடுத்தார்களோ அதே போன்று அவர்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக என்று பிரார்த்திக்குமாறும் குர்ஆன் சொல்லுகிறது. அப்ப எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்களில் ரெண்டு பேர் அல்லது ஒருவர் வயோதிப காலத்திலே உங்களுக்கு மத்தியில் வந்தால் அவர்களுடைய அந்த சில கஷ்டமான சந்தர்ப்பங்கள், வார்த்தை பிரயோகங்கள் அமையலாம். அந்த நேரத்திலே சி என்ற வார்த்தையை கூட நீங்கள் பேசிவிடக்கூடாது. அவர்களை எந்த சந்தர்ப்பத்திலும் வெறுக்கக்கூடாது. பாசத்தோடு பணிவோடு கனிவோடு நடக்க வேண்டும் என்று இந்த அருள்மறை வசனம் பேசுகின்றது. இப்படி குர்ஆன் தாயுடைய மகத்துவத்தை, அவள் பட்ட சிரமத்தை, பெற்றெடுத்ததை, பாலூட்டியதை, சுமந்ததை எல்லாம் சொல்லி அவர்களுக்கு நன்றி செலுத்துமாறு கட்டளையிடுவதை நாங்கள் பார்க்கின்றோம்.
தாயின் மகிமைகள் குறித்தும் தாய்மார்களின் சிறப்புகள் குறித்தும் இறை தூதர் இது பற்றி என்ன கூறியிருக்கின்றார்?
ஆம், நான் அல் குர்ஆனில் தாய்க்குரிய சிறப்புகளை பற்றி கூறினேன். இறை தூதர் அவர்களும் பல சந்தர்ப்பங்களிலே தாயுடைய மகிமையை பற்றி பேசியிருக்கிறார். ஒன்று, அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், ஒரு பிள்ளையுடைய சுவனம் தாயின் பாதத்தின் கீழ் இருக்கிறது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்றால் தாய்க்கு பணிவிடை செய்வதனூடாக, தாயை அணுகி நடப்பதனூடாக, அவர்களுக்கு அன்பு செலுத்துவதனூடாகத்தான் ஒரு மனிதன் சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம் என்ற பாரிய ஒரு கருத்தை அந்த நபிமொழி சொல்லிக் கொண்டிருக்கிறது. அடுத்து ஒரு தோழர் வந்து இறை தூதரிடத்தில் இப்படி கேட்கிறார்: இறை தூதரே, நான் உறவாடுவதற்கு, நெருங்கி உறவாடுவதற்கு மிக தகுதியானவர் யார் என்று கேட்டபோது உன்னுடைய தாய் என்று, இரண்டாவது யார் என்று கேட்டபோது இரண்டாவது உன்னுடைய தாய் என்று சொன்னார். மூன்றாவது யார் என்று கேட்டபோது மூணாவது உன்னுடைய தாய் என்று சொன்னார். நான்காவது யார் என்று திருப்பி அந்த மனிதர் கேட்கிறார், உன்னுடைய தந்தை என்று இறை தூதர் அவர்கள் பதில் சொன்னார்கள். பெற்றோர் தாயுடைய அந்தஸ்தை இறை தூதர் அவர்களும் பல சந்தர்ப்பங்களிலே எங்களுக்கு நினைவுபடுத்தி இருக்கிறார்.
நீங்கள் சொன்னது போல தாயை 3 தடவையும் தந்தையையும் 4வது தடவையும் கூறுவதற்கான காரணம் என்னவாக இருக்கும்?
ஆம், ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இங்கே இறைத்தூதர் அவர்கள் 3 தடவைகள் தாயின் பெயரை சொல்லி 4வது தடவை தந்தையின் பெயரை சொன்னதற்கான ஒரு நியாயமான காரணம் இருக்கிறது. அதனூடாக தாயை மிக முதன்மைப்படுத்தி தந்தையை ஒதுக்கியது என்பதல்ல. உலகத்திலே 3 விடயங்கள் ஒரு தாயினால் மாத்திரம்தான் செய்ய முடியும். அதை ஒரு தந்தையாலோ இன்னொரு மனிதரால் நினைக்கவும் முடியாது. அந்த 3 விடயங்களும் உள்ளார்ந்த ஒரு கருத்தோடு தான் இறைத்தூதர்களுடைய வார்த்தைகள் செறிவு மிக்கவை. அது மிக பெருத்த கருத்துக்களை உள்ளடக்கியவை. அந்த வகையிலே முதலாவது ஒரு குழந்தையை சுமப்பது, 10 மாதங்கள் சுமப்பது என்பது சாதாரண காரியம் அல்ல. அவ்வாறான 10 மாதங்கள் ஒரு பிள்ளையை சுமப்பது தாயை தவிர வேறு யாராலும் நினைக்கவும் முடியாத ஒரு விஷயம். இரண்டாவது, ஒரு குழந்தையை, அந்த சுமந்த குழந்தையை பெற்றெடுப்பது. ஒரு குழந்தையை பெறுவது என்பது மறுபிறவி எடுப்பது என்று சொல்வார்கள். அது ஒரு சாதாரண விடயம் அல்ல. அந்த சிரமத்தை அல் குர்ஆன் வசனத்திலே நான் சொன்னேன், மிகப்பெரிய சிரமத்தை சுமந்து அந்த தாய் பெற்றெடுத்தாள் என்று. அப்ப அந்த இரண்டாவது விஷயமும் ஒரு தாயினால் மாத்திரம்தான் செய்ய முடியும். மூன்றாவது, அந்த தாய் 2 வருடங்கள் வரை பால் கொடுக்கின்றார். தாய் பாலூட்டுதல் என்ற 2 வருடங்கள் வரை ஒரு குழந்தைக்கு பாலூட்டுவது என்பது தாயை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாத ஒன்று. இந்த 3 விடயங்களையும் குறித்து காட்டுவது போலதான் நபி அவர்கள் தாயுடைய பெயரை 3 தடவைகள் அங்கே சொன்னார்கள். அல் குர்ஆன் கூட 30 மாதங்கள் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்காக கஷ்டப்படுகிறாள் என்று சொன்னார்கள் தானே. யோசித்து பாருங்கள், ஒரு தாய் 4 குழந்தைகளை பெற்றெடுக்கிறார் என்றால் 30 மாதங்கள் என்று போது 2.5 வருடங்கள் ஒரு குழந்தைக்காக தன்னுடைய அனைத்து ஆசாபாசங்களையும் துறந்து தியாகம் செய்து வாழ்க்கையை கடத்துகின்றார். 4 பிள்ளையை ஒரு தாய் பெற்றெடுத்தால் சும்மா வாழ்க்கையின் திருமண வாழ்க்கைக்கு பிறகு 10 வருடங்களை முழுமையாக குழந்தைகளுக்காகவே அர்ப்பணிக்கின்றார். இந்த தியாகத்தை வேறொருவரால் நினைத்து பார்க்கவும் முடியாது. அதனால் தான் அந்த விடயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 தடவைகள் தாயுடைய பெயரை நினைவுபடுத்தினார்கள்.
நிச்சயமாக. நீங்கள் சொன்னது போல புனித அல் குர்ஆனில் தாயின் சிறப்புகள் பற்றி அழகாக விவரித்தீர்கள். அதுபோல இன்றைய சமுதாயத்தில் தாய்மார்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் இப்படியான ஒரு சமூக சீரழிவுக்கு காரணமாக இருக்கின்றது. தாய்மார்களை அவமதிக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் தாயை கவனிக்காமல் விடுபவர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் எவ்வாறான விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது?
ஒன்று, இறைத்தூதர் அவர்களும் தாயை கண்ணியப்படுத்துவது சம்பந்தமாக பல விடயங்களை பேசியிருக்கிறார்கள். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், ஒரு மனிதனுடைய சுவனம் அவருடைய தாயின் பாதத்தடியிலே இருக்கிறது என்று இறைத்தூதர் அவர்கள் சொன்னார்கள். அப்ப சொர்க்கத்தை அடைய வேண்டுமென்றால் தாயிடம் நீங்கள் அதை தேடிக்கொள்ள வேண்டும். தாயின் பாதத்தடியிலே இருக்கிறது என்றால் தாய்க்கு நீங்கள் பணிவிடை செய்வதனூடாக, தாயை அனுசரித்து செல்வதனூடாக, அவர்களை கண்ணியப்படுத்துவதனூடாக, மனதை வெல்லுவதனூடாகத்தான் நீங்கள் சுவனத்தை அடைந்து கொள்ளலாம் என்கின்ற கருத்தை தான் இறைத்தூதருடைய வார்த்தை எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறது.
தாயை உதாசீனம் செய்தால் என்ன மாதிரியான ஒரு விடயங்கள் காணப்படுகின்றது இஸ்லாமிய மார்க்கம்?
தாயை உதாசீனம் செய்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இப்படி சொன்னார்கள், ரகிமா அன்ஃப் சும்ம ரகிமா அன்ஃப் சும்ம ரகிமா அன்ஃப் மன் அத்ரக்கல் வாலிதைனி கிலாஹுமா வலம் எதுகுலல் ஜன்னா. ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோரில் ஒருவரை அல்லது இருவரையும் வயோதிப காலத்திலே பெற்று அவர்கள் மூலம் சுவர்க்கம் செல்லாத பிள்ளை நாசமாகட்டும் என்று 3 தடவை சபித்தார்கள். இன்னொரு தடவை வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். நபியே, உங்களுடைய உம்மத்திலே தன்னுடைய தாயை வயோதிபத்தில் பெற்று அவர்கள் மூலம் சுவனம் செல்லாத மகன் நாசமாகட்டும் என்று சொன்னபோது அதற்கு அதை ஆமீன் என்ற வார்த்தையை இறை தூதர் அவர்கள் சொன்னார்கள். அதாவது அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்ளுமாறு அல்லாஹ் தஆலாவிடத்திலே வேண்டினார்கள். எனவே தாய்க்குரிய மரியாதை குறைகின்ற போது, இழிவுபடுத்துகின்ற போது, குறைகள் செய்கின்ற போது அதற்குரிய தண்டனை பயங்கரமானது. அதுவுமல்லாமல் இப்படி ஒரு இறை தூதர் அவர்கள் சொன்னார்கள், உலகத்திலே எல்லா பாவங்களுக்கும் அல்லாஹ் தாலா மறுமையிலே தான் தண்டனை கொடுப்பான், சில போது மன்னித்தும் விடுவான். இல்லா உக்குக்கல் வாலிதைன், பெற்றோருக்கு தீங்கிழைப்பதை தவிர அந்த பாவத்துக்கு உலகத்திலேயே அவருக்கு தண்டனை கிடைத்துவிடும் என்று இறை தூதர் அவர்கள் சொன்னார்கள். உலகத்தில் எப்படி தண்டனை கிடைக்கிற? சில நேரம் தாயுடைய அந்த மனம் புண்பட்டதன் விளைவாக எங்களுடைய வாழ்க்கையில் பல சிரமங்கள் ஏற்படலாம். எங்களுடைய குடும்ப வாழ்க்கை சீரற்றதாக மாறலாம். எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய வயோதிபத்தில் எங்களை கவனிக்காத ஒரு சூழ்நிலையை இறைவன் ஏற்படுத்தி விடலாம். நாங்கள் இப்பொழுது சக்தியோடு இருக்கின்றோம், பணத்தோடு இருக்கின்றோம், ஓடியாடி வேலை செய்கின்ற உடல் சக்தி இருக்கிறது. அந்த நிலையிலே எங்களுக்கு அடுத்தவர்களுடைய உதவி தேவையில்லாமல் இருக்கலாம். நாங்கள் நோய்வாய்ப்பட்டு சிரமப்பட்டு வயோதிபத்தை அடைந்து அடுத்தவர்களுடைய உதவி இல்லாமல் வாழ முடியாத ஒரு சந்தர்ப்பத்திலே எங்களுடைய பிள்ளைகள் எங்களை கைவிடுகின்ற நிலை வந்தால், எனவே நாம் எங்களுடைய பெற்றோருக்கு எதை செய்கின்றோமோ அதுதான் எங்களுடைய பிள்ளைகளால் எங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. எனவே உலகத்திலேயே அதற்குரிய தண்டனை காத்திருக்கிறது என்ற அந்த வார்த்தை மிகவும் பயங்கரமானது.
தாயின் காலடியில் சொர்க்கம் உண்டு என்பது நபிசல் அவர்களுடைய ஒரு பொன்மொழியாகும். அதே போல இந்த அன்னையர் தினம் பொதுவான உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது?
உலகத்தில் மார்க்கம் உண்மையிலே எல்லா மார்க்கங்களும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் உலகிலே அந்த பாவங்கள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. எத்தனையோ அன்னையர்கள் பிள்ளைகளால் உதாசீனப்படுத்தப்படுவது, பிள்ளைகள் இருக்கும் போதே பெற்றோர்கள் தாய்மார்கள் பிச்சை எடுப்பது, வயோதிப்பர் இல்லங்களிலே முதியோர் இல்லங்களிலே பெற்றோர்கள் போய் தனிமைப்படுத்தப்படுவது போன்றவை நடந்து கொண்டிருக்கின்றன. உண்மையில் அந்த சூழ்நிலை இருக்கக்கூடாது. ஏனென்றால் நான் ஆரம்பத்திலே அல் குர்ஆனில் சொன்னது போல ஒவ்வொரு தாயும் மிகச் சிரமப்பட்டு பெற்றெடுத்திருக்கிறார்கள். எங்களை வளர்ப்பதற்கு பல வருடங்கள் அவர்கள் பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த வயோதிப்ப காலத்திலே அவர்களை அப்படி தனிமைப்படுத்துவது, ஒதுக்கி விடுவது, ஓரம் கட்டுவது நன்றி, உச்சக்கட்ட நன்றி கெட்ட செயல் அது. அது சில போது நான் சொன்னது போல உலகிலேயே எங்களுக்கு தண்டனையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு செயல். அந்த வகையிலே நாங்கள் கட்டாயமாக எல்லா பிள்ளைகளும் தங்களுடைய பெற்றோர்களை எந்த சூழலிலும் தனிமைப்படுத்தக்கூடாது. இங்கே இன்னும் ஒரு விடயம் என்னவென்றால், திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஒவ்வொரு கணவனும் தன்னுடைய தாயையும் தன்னுடைய மனைவியின் தாயையும் ஒரே அந்தஸ்திலே பார்க்க வேண்டும். அதே போன்று ஒவ்வொரு மனைவியும் தனது தாயையும் தன் கணவனின் தாயையும் ஒரே அந்தஸ்திலே பார்க்க வேண்டும். இங்கே நிறைய அந்த இரண்டு பேரையும் தாயுடைய அந்தஸ்திலே பார்க்க முடியும் என்றிருந்தால் இருவரும் இணைந்து இரண்டு தாய்மார்களையும் தாயாக பார்த்து கடைசி வரைக்கும் அவர்களை கவனிக்கின்ற ஒரு சூழல் உருவாகும். அந்த நிலை மாறுகின்ற போது தன்னுடைய தாயை மாத்திரம் தாயாக மதிக்கின்ற போது தனது கணவனின் தாயை அல்லது தனது மனைவியின் தாயை அலட்டிக் கொள்ளாத போதும் இந்த பிரச்சனை வருகிறது. எனவே குடும்ப வாழ்க்கையில் இரண்டு பேருமே தங்கள் இரண்டு பேருடைய பெற்றோரையும் தங்களுடைய பெற்றோராக கருதுகின்ற ஒரு மனநிலை முதலில் வளர வேண்டும். இரண்டாவது, அரசு கூட இத்தகைய குற்றங்களுக்கு, பிள்ளைகள் பெற்றோரை உதாசீனப்படுத்துகின்ற பிள்ளைகளுக்கு அதனை ஒரு மிகப்பெரிய குற்றமாக கருதி அதற்கு ஒரு தண்டனை வழங்குகின்ற ஒரு சூழல் உருவாக வேண்டும். இல்லை என்றால் இந்த முதியோர் இல்லங்கள் நிரம்பி வழிவதையும் வயோதிபர்கள் பாதையோரங்களிலே பிச்சை எடுத்து திரிவதையும் சமூகத்திலே தடுக்க முடியாது. எனவே இன்றைய இந்த அன்னையர் தினத்திலே குறிப்பாக ஞாபகமூட்டுவது என்னவென்றால், ஒவ்வொரு பிள்ளையும் தன்னுடைய பெற்றோர் தனக்காகப்பட்ட தியாகங்களை தான் இந்த அந்தஸ்திலே நாம் இன்று இருக்கின்றோம் என்றால் அதற்கு அந்த பெற்றோர் போட்ட பிச்சை தான் காரணம் என்ற அந்த நன்றி உணர்வை எங்களுக்குள் வளர்த்து கொண்டு, அவர்கள் எங்களை இவ்வாறு வளர்க்காவிட்டால், அவர்கள் எங்களை படிக்க வைக்காமல் சிறிய வயதிலே ஒரு கடைக்கு வேலைக்கு அனுப்பியிருந்தால் நாம் யாரும் இந்த அந்தஸ்திலே இருந்திருக்க மாட்டோம் என்கின்ற உணர்வோடு ஒவ்வொரு பிள்ளையும் இந்த அன்னையர் தினத்திலே நினைவுபடுத்துவது எங்களுடைய பெற்றோர்கள் இருவரையும் மகத்துவத்தோடு கண்ணியத்தோடு அவர்கள் இந்த உலகை பிரிகின்ற தருவாயில் கூட தங்களுடைய பிள்ளைகள் மீதுள்ள அந்த பற்றோடு பாசத்தோடு பிரார்த்தனையோடு இந்த உலகை பிரியற்குரிய சூழலை ஒவ்வொரு பிள்ளையும் உருவாக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தாயின் காலடியில் உள்ள சுவனத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த தினத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன்.
நிச்சயமாக சர்வதேச அன்னையர் தினத்தை முன்னிட்டு தாயின் மகிமைகளும் தாயின் சிறப்புகள் பற்றியும் இஸ்லாம் மார்க்கத்தில் எவ்வாறு பார்க்கப்படுகின்றது என்பது தொடர்பாக அழகாக விவரித்துள்ளார்கள். அதே போல சர்வதேச அன்னையர் தினத்தில் மட்டுமல்லாது நமது வாழ்நாளில் முழுவதிலும் தாயை போற்றக்கூடிய பண்பு நம்மிடத்தில் ஏற்பட வேண்டும். அதே போல இஸ்லாம் அளித்துள்ள இந்த சிறப்புகளை உணர்ந்து அதற்கேற்பவாறு செயற்படுவதும் ஒவ்வொருவருடைய ஒவ்வொரு குடிமக்களுடைய பொறுப்பாகும். அதனூடாக இம்மையிலும் மறுமையிலும் அல்லாவின் அன்பையும் கருணையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் எமது கருத்தும் கூட. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.